பிறகு ஒரு பேப்பர்ல ஒரு இதொன்று கொடுத்திருந்தவர். அப்ப ஒற்றியாட்சி எதிர்க்கிறவங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் தேவை இல்லை.
ஓ மற்றது இதுல இன்னொரு விஷயம் அண்ணா, இன்னொரு விஷயம் இதுல தெளிவா நீங்க ஓ இதுல இன்னொரு விஷயம் தெளிவா விளங்கி கொள்ளணும் வந்து பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்துங்கன்னா இப்ப இந்த சிங்களாக்கள், சிங்கள அமைச்சர்கள்மார், சிங்கள எம்பிமார்களுக்கு ஒரு பெரிய ஒரு கருத்து இருக்குது. அவங்க தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கணும், தாங்க திருப்பி தொடர்ந்து அமைச்சரா இருக்கணும்னு சொல்லி சொன்னான்னா, அங்காள இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த நண்பர்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் கேட்ட போது அவங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இனவாதம் கதைக்கணும், இனவாதம் கதைச்சா தான் அவங்களுக்கு வாக்கு விழும். அதே மாதிரி இங்க வடமாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எதிர்த்து கதைக்கணும், இனவாதம் கதைக்கமான இனவாத கருத்துக்களை அவர் முன்வைக்கணும். அப்ப கடந்த
ம்.
அப்படி
இதுகளெல்லாம் வச்சு கொண்டு அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா எங்கட தலைவர் தலைவரை பற்றி கொஞ்சம் உயர்த்தி காய்ச்சா அல்லது சிங்களவனை நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு காய்ச்சா அந்த வாக்கு நிரம்புன்னு சொல்லி அந்த வாக்கு பரிசீலனைகளை செய்கிற ஆக்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதையும் கொஞ்சம் வடியா விளங்கி கொள்ளணும். இப்ப வந்து அதெல்லாம் முக்கியம் அண்ணா.
அப்படி இல்லைன்னா என்ன சொல்லுங்க பாப்போம்.
நம்மட இனம் வந்து உண்மையாவே கஷ்டப்படுது. இன்றைக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு நாள் வேலைக்கு ஒரு வேலை வேலைகள் இல்லாம வாழ்க்கை செலவை கொண்டு போறதுக்குரிய கஷ்டத்தான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆக்கள எண்ணிக்கையை பாத்தீங்கன்னா இலங்கையில மிகப்பெரிய அதிகம் அண்ணா.
Yeah.
அப்படி இருந்து வேலையில இருந்தாலும் கூட இன்றைக்கு வாழ்க்கை செலவுகள் போய்கொண்டிருக்கிற நேரத்துல ஒரு கணவனாலேயோ அல்லது ஒரு மனைவியாலேயோ ரெண்டு பேரும் வேலை செய்தாலும் ஒரு குடும்பத்தை கொண்டு போற பெரிய பாரிய பிரச்சனைக்குள்ள சாதாரண ஏழை தொழிலாளர்கள் தொழிலாளிகள குடும்பங்கள நிலையை கொஞ்சம் எடுத்து பாருங்க, அது முக்கியமா இருக்கு. அப்ப அப்படி ஒரு சூழ்நிலைய ஒரு தொழில் வாய்ப்புகளை ஒருத்தர் யாரு முன் வந்து செய்து கொடுக்குறாங்களோ அவங்க தான் பெரிய ஆட்களாக இன்றைக்கு மதிக்கப்பட்டு வாழ்க்கையில நடத்துவாங்கன்றதான் இது உண்மை.
உண்மை உண்மை உண்மை.
எப்படியான இந்த போலி தேசியவாதி அரசியல்வாதிகள்னா எல்லாரும் அடையாளம் கண்டு வச்சிருக்காங்க. இது உண்மையான கருத்து. இதைத்தான் எல்லாருக்கும் நீங்க வேணுமெண்டா பொதுவா நாட்டுல இருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க இதுதான் உண்மையான கருத்து. போலி தேசிய அரசியல்வாதிகள்னா இப்ப வந்து எடுத்துக்கொண்டு தங்களோட அரசியல் பயணத்தை முன்னு முன்கொண்டு போகவே இயலாது.
அ-
இதுதான் உண்மை. தொடர்ந்து காய்ங்கன்னா உங்களுக்கும் சந்தர்ப்பம்.
அப்படி இல்லைன்னா இதில் இது இந்த சைக்கிள் கட்சியின் கொள்கையை பார்த்தா தமிழ் மக்களுக்கு அரசாங்கத்தால கொடுக்க இயலாத கொள்கைகள், பெற்றுக் கொடுக்க இயலாத கொள்கைகளை வச்சுதான் அரசியல் செய்துன்னு இருக்கிறான்.
சரி, ஓகே.
ஓ- ஓ, என்ன, அப்ப- அப்படித்தான் இவியல் ஆட்சி போய் கொண்டிருக்குது. அவர் தங்கண்ட போ வாக்கை தக்க வைக்கிறதுக்கும் தங்கண்ட பாராளுமன்ற த- பிரதிநிதி என்ற இதுக்கு வாரத்துக்குமாக எதிர்ப்பரசியல் ஒன்றை கையில் எடுத்து சும்மா எல்லாத்துக்கும் எதிர்ப்பரசியல். இப்ப ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தாலும் எதிர்ப்பு, பிரதமர் யாழ்ப்பாணம் வந்தாலும் எதிர்ப்பரசியல், விகாரைக்கு மக்கள் வந்தாலும் எதிர்ப்பரசியல், விகாரை கட்டுப்பட்டு எங்க போனது அப்படி இவர்கள கதையை விட்டுட்டு நான் கதைக்க வந்தது என்னன்னு சொன்னா, மக்கள் பிரதிநிதி என்ற ஒரு ஆள் வந்து நேற்று கிளிநொச்சி கூட்டத்துல இல்லாமல் இருக்கிறார் என்றால் அவரே அப்ப நாங்க என்னத்துக்கு மக்கள் பிரதிநிதியா ஏற்றுக்கொள்ள வேணும் என்றதுதான் என்ற கருத்து.
இதெல்லாம் கண் துடைப்பு முதல்ல கண்ணீர் வடிக்கணும்.
வணக்கம் வணக்கம். என்ன நடக்க, என்னத்தை பற்றி கேட்குறீங்க? நான் மத்தியாலும் இல்லை.
நாங்க பொ- இலங்கையில பொது அரசியலை பற்றி கதைச்சுட்டு இருக்கிறோம் சுரேசன், நீங்க வரும் வரைக்கும்.
ஓகே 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 ஓகே.
இல்ல இது அங்க
அதுங்க அப்படியே கதைங்க கதைங்க அதுல.
இவரை பேரு கேட்கிறான்.
யார?
கயேந்திரகுமார் பொன்னம்பலத்தை
கஜேந்திரகுமாரை பற்றி கதை நேற்று கூட்டத்திலே ஆள் இல்லத்தானே,
மகேந்திரபுரம்
ஆமாம் ஆமாம்.
மக்கள் பிரதிநிதி என்று சொல்லி இருக்கிறார். அந்த ஒரு ஒரு மாதத்துல ஒருக்கா நடக்கிற அந்த ஒரு நாள் கூட்டத்துக்கு வராத ஆள் எதுக்கு மக்கள் பிரதிநிதியா இருக்க வேணும் என்றதுதான் என்ன.
அவர் வந்து போன முறையும் வந்து பாத்துறீங்களா, அதுக்குள்ள அந்த ஒரு அவன் போனுகளை வச்சு நோண்டி கொண்டிருந்தது, ஒரு சிரிப்புகள் அதெல்லாம் பாத்துறீங்களா போன முறை இதுல யாழ்ப்பாணத்துல.
உம் டாக்டர் சொல்றதுக்கு ஒரு மண்டை கண்ணால பார்த்து
மக்கள் சிரிப்பு.
மற்றது ஓ அதான் அதான் நான் சொல்றேன்.
ஒரு சிரிப்பு உண்டு.
அதெல்லாம் வந்து அவன் கட கடநிலையை வந்து காட்டுது, வந்து அவன் இயலாமையை வந்து காட்டுது. அது என்னன்னு சொன்னால் தாங்கள் வந்து இதாண்டிட்டினமா, அதாவது தாங்கள் பெரிய புத்திசாலியலாம்னு சொல்லி இவங்களெல்லாம் படம் முட்டாளுகள் தான்.
ம்.
ஏனென்று சொன்னால் இவ்வளவு அளவு நடக்காத ஒரு பிரச்சனையில பிரச்சனையில என்னன்னு சொல்றது மக்களுக்குள்ள கொண்டு வர தெரியாம ஒரு ஒன்றையும் ஒரு இதுகளையும் பெற்றுக் கொடுக்காம சும்மா தேப்பென்ற பேர் தேப்பென்ற தேப்பென்ற பேர்களை வச்சு கொண்டு நோண்டி இருக்கிறார்கள் ஒழிய அறிவுத்தன்மைன்றது இல்லை. மற்ற எந்த ஒரு முன்னேற்றத்தையும் வந்து கஜேந்திரகுமார் வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கவும் இல்லை. மற்ற அவர் என்ன பொறுத்தவரையில ஒரு சிவரில் இருக்கிற ஒரு தேவையில்லாத ஆணி என்று தான் நான் சீரியஸாக சொல்லுவேன். கஜேந்திரகுமார்ல ஒன்றுமே இல்லை, ஒரு தேவையற்ற ஆணி.
உண்மை உண்மை உண்- உண்மைதான்.
மற்ற இதுல நான் முன் குறிப்பிட்ட மாதிரி
தமிழருக்கு தமிழ் தமிழருக்கு வந்து கஜேந்திரகுமார்ன்றது வந்து ஒரு நூறு வீதம் நான் சொல்லுவேன் ஒரு தேவையற்ற ஒரு ஆணி. அப்படி சில பேர் ஆணிகளை புடுங்கி எறியும்.
ஓ அண்ணா, இதுல முதல் குறிப்பிட்ட மாதிரி அண்ணா, இவங்களுக்கு அண்ணா நான் ஒன்று சொல்றேன், நிதி நிதி நிறுவனங்கள் இருக்குது இவருக்கு சொந்தமா, இவரோட சொத்துகள் மதிப்புகள் நிறைய இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதனால அண்ணா இவங்களுக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் சொல்லி தான் ஒரு சிறப்புரிமைக்கு கீழே ஒரு அதிகாரத்துல இருக்கணும்னு சொல்லித்தான் இவங்களோட அரசியல் செயற்பாடு நடக்குதே ஒழிய இவங்க நமக்கு ஒரு தீர்வோ அல்லது இவங்க ஒரு டெவலப்மெண்டோ அல்லது இவங்க ஒரு உரிமையோ அது இதோ ஒன்றுமே பெற்று தர போறதில்லை.
இப்ப அதான் தம்பி, இப்ப நான் ஒரு கதை கொண்டு கேட்கிறேன்.
இதுதான் உண்மையான கருத்து. இதுதான் உண்மையான கருத்து.
ஓ எனக்கு நான் கேட்கிறேன், இவ இவேட்ட வந்து எத்தனையோ கோடி ரூபா சொத்துக்கள் இவ்வளோ இருக்கேக்க. இப்ப நீங்கள் வந்து இந்த மழை நிவாரணம் நடந்தது, மழை நிவாரணம் வந்து நடந்ததுக்கு உங்களால ஒரு இவ்வளவு காசு அல்ல இவ்வளவு ஒரு ஒரு மக்களுக்கு வந்து ஒரு என்ன உதவியை உங்களோட தனிப்பட்ட ரீதியால செய்ய முடிஞ்சது? செய்யல தானே. ஆ என்ன செய்தாங்க? ஒன்றும் இல்லை. ஆனா அவங்கள்ட்ட பல நான் ஒருக்கா எத்தனையோ வருஷத்துக்கு முதல்ல ஒருக்கா வாசிச்சேன்னா அறுநூறு கோடியோ ஏதோ ஒரு சொத்து கிடக்குன்னு சொல்லி ஒருக்கா எவ்வளோ காலத்துக்கு முதல்ல ஒருக்கா வாசிச்சேன் நான்.
யார் யார் குடும்பமாக செய்யற வேலையை கூட செய்யணும்.
அப்போ உங்கள்ட்ட தேவையான பணமும் இருக்கு, பண பலம் இருக்குது. ஆனா உங்களோட உங்களோட சொந்த பணத்தால மக்களுக்கு எதுவும் செய்கிறீங்களான்னு சொன்னா இல்லை. சும்மா நாலு இளைஞர்களை தூக்கி தோல்ல கையை போட்டுட்டு காய்ச்சி போட்டு அவங்கள கொஞ்சம் ஏற்றி வேலை செய்கிற ஒழிய மற்றபடி கஜேந்திரகுமாரை பொறுத்தவரை நான் சீரியஸாக சொல்லுவேன். அவன் இன்னொரு தான் இருக்கிறான் ஒரு யார் செல்வராஜா கஜேந்திரன்.
கய- கஜேந்திரன்
ஓ செல்வராஜா கஜேந்திரநாதம் இருக்கா சரி, தேர்தல் வாரக்கு கொஞ்ச காலங்களுக்கு முன்னா போய் அந்த அந்த சிவன் கோயிலில் ஒரு பிரச்சனை என்று சொல்லி அதுகளில் போறது குறுக்க நிற்கிறது கதைக்கிறது சண்டை பிடிக்கிறது தெரியும் தானே. அளவுக்கு மிஞ்சி சண்டையை பிடிச்சவனு சொன்னா ஆமி தூக்கி கொண்டு போவான், போலீஸ் கட்டி பிடிச்சி கொண்ட ஜீப்ல ஏற்றுவான்னு தெரியும் தானே.
அதான் அண்ணா அவர் அண்ணா
அதுதான் அவன் சாதனையே.
யா, யா, அவ- அவர் அ- அவர் வந்து அண்ணா அவர் வந்து அண்ணா அவ- அவர் வந்து செல்வராஜா கயேந்திரன் வந்து அன்னைக்கு அந்த தையிட்டி விஆர்ல போய் நின்றார்.
சொல்லுங்க.
அப்படி இந்த ஆர்ப்பாட்டங்கள் போய் முன்னு நிற்பார் ஒழிய அவரும் அங்க வேற ஒன்றும் இல்லை.
இல்ல அவையல் எல்லாம்
அவர்
யார் சிவ
வந்து
விகாரையில வந்து
மற்றது அங்க இதுக்கு
அதாவது வந்து அதாவது வந்து தாங்கள் ஒன்று செய்தால் ஆமிக்கோ போலீஸுக்கு முன்னால நின்ற ஒரு நடவடிக்கை செய்த என்று சொன்னால் உடனடியாக அந்த இடத்துல வந்து அவைகளை தூக்கப்படும் அல்ல கைது செய்யப்படும். சும்மா எதிர்த்து கதைக்கிற மாதிரி கதைக்கிறது கதைக்கிறீங்க எல்லாம் நோக்கு அதுல என்ன கிடக்குது?
ம்.
ஒன்றுமே இல்லை. நீங்க
நடிப்பு.
அந்த தையிட்டி விகார
மக்கள் சேவையா என்ன செய்கிறீர்கள்? இப்ப இவ்வளவு நாளும் இப்ப இவ்வளவு நாளும் கதைக்கினோம், எல்லாம் செய்யணும், எல்லாம் கொட்டினோம். ஆனா நீங்கள் ஒரு இதுவரைக்குமான ஒரு பதினாலு கூட ஆண்டுகளுக்குள்ள பதினஞ்சு வருஷத்தை கடக்குறீங்க. கஜேந்திர பவன் செல்வராஜா கஜேந்திரன் எல்லாம் வந்து இதோட பதினாலா இப்ப இந்த முறை வெளில இல்லை, இவ்வளவு காலமும் பதினஞ்சு வருஷத்துல வந்து நீங்க என்னத்தை கேட்டிருக்கிறீங்க? யூனிவர்சிட்டி வரையும் போனீங்க, படிச்ச நீங்கள் ஒரு மாவட்ட அபிவிருத்தியில என்ன நடக்கும், அபிவிருத்தி சபையில குழுவில என்ன நடக்குது, இவ்வளவு காசுகள் திரும்பி போகுது, இந்த திட்டங்கள் இதெல்லாம் கதைக்கே இல்லை. அப்ப இதுவரைக்கும் மக்கள் பிரச்சனையா கொண்டு வரையில அரசியல் பிரச்சனையிலையும் எந்த ஒரு முன்னேற்றமும் செய்து தராதாக்களும் அவங்களெல்லாம் விலத்தி புதுமுகங்களுக்கு வில வழிவிடணும் இளைஞர்களுக்கு.
சுரேஷிட்ட ஒரு கேள்வி உண்டு.
இப்ப
இப்ப இவை இருக்கணும் இல்ல, இப்ப இந்த எம்பி மேல என்ன அவைண்ட சொத்து விவரங்கள் வந்து அவைக்கு முதல் காட்டினால வச்சு இவ்வளவு ஆழம் சேர்த்த சொத்தோட க- கண்டுபிடிக்கலாமோ?
ஏன் சிஐடிகள் அதுகள் எல்லாம் வச்சு செய்து கண்டுபிடிக்கலாம் தானே இவங்க.
ஆனா இதுல யாரு இந்த கேள்வி கேட்ட?
இல்ல என்னென்று வந்ததுன்றதை கேட்கலாம் தானே.
தீசனண்ணாவா? தீசனண்ணாவா கேட்டது? தீசனண்ணாவா கேட்டதண்ணா?
ஆமாம்
அதுக்கு நான்
ஓ
ஆமாம் ஆமாம்.
விட சொல்லட்டாண்ணா, அது என்ன கருத்துண்டுட்டு என்னத்துக்குண்டு
ஓ
சொல்லுங்க.
என்று சொல்லி சொன்னா, நானும் ஒரு உதாரணமா நானும் ஒரு எம்பியா இருக்கிறேன்டா, நீங்களும் ஒரு எம்பியா இருக்கிறீங்கடா, நானும் களவெடுத்திருப்பேன், நீங்களும் களவெடுத்திருப்பீங்க. அப்ப எந்த களவை நான் புடிச்சு கொடுக்கறதா அல்லது உங்களோட களவை நான் புடிச்சு கொடுக்கறதா?
இல்ல நாங்கள் ஒரு பொதுநல வழக்கு போடலாதோ அவைகள் மூலம்.
அதனால ரெண்டு பேரும் அமைதியா பொதுநல வழக்குன்னா நானும் களவெடுத்திருப்பேனே என்ன, அப்ப நான் எப்படி போடுறது?
இதுல இதுல ஒரு பிரச்சனை இருக்கு தம்பி.
நான்
இவ்வளவு காலமும் இலங்கையில நடக்கிற அரசுகளோ அல்ல இந்தியாவிலேயோ எங்கட பக்கத்து மாநிலம், நாங்களும் தமிழர் தான், இந்தியாவிலேயும் தமிழ் மாநிலங்கள்லாம் இருக்குது. நீங்க எடுத்து பாருங்க, ஒவ்வொரு ஆட்சியும் வந்து ஒவ்வொரு ஊழல்களை பற்றி இந்தியாவில் வந்து இப்ப ஏறத்தாழ ஒரு இருபது ஒரு நாற்பது வருஷத்து வரலாறுல எடுத்து பாருங்க, ஊழல்களை பற்றி எல்லாம் கதைப்பாங்க, இதாண்டுவாங்க, இந்த அவனை பிடிச்சி போடணும். ஆனா அடுத்த முறை ஆட்சி வந்து முடியும் அதை செய்கிறேன் இல்லை. ஏன்னா ஒரு விட்டு கொடுப்பு. ஏன்னா அடுத்த முறை நாங்கள் என்ன வரணும்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் விட்டு கொடுத்து அனுசரிச்சு அவங்க போய்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அங்க முறைகேடுகள் எல்லாம் முதல் பார்த்தா பிடிச்சி வந்தா ஆட்சிக்கு வந்தா எல்லாரையும் கொண்டே உள்ளுக்குள்ள போடுவாங்க மாதிரி இருக்கும். அங்கே அப்படி இல்லை, அந்த மேல மேலோட்டமா கண்ணும் காணாம அப்படியே விட்டுடுறது, அதெல்லாம் மறைச்சிடுறது முக்கியமான ஊழல்கள். அதே மாதிரி தான் இலங்கையிலையும் இலங்கை மத்திய ஆட்சியை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தரும் ஒவ்வொரு முறைகளையும் செய்ய மற்றவன் கண்டுகொள்ளாம இருக்கிறான், அடுத்த வாரம் கண்டுகொள்றே இல்லை, இப்ப மற்றவர் செய்ய மற்றவர் கண்டுகொள்றே இல்லை. ஆனா காரணம் என்னன்னு சொன்னா இன்னொரு இப்ப தம்பி சொன்ன மாதிரி இன்னொரு ஊழலை வந்து மற்றாக்களும் செய்தபடி இருந்த செய்கிறதால இந்த பிரச்சனை. ஆனா அனுராண்ட அரசாங்கத்துல வந்து அந்த பிரச்சனை என்னன்னு சொன்னா இவற்றை எம்பி மேர் ஒன்றும் இதுவரை ஒரு ஊழல் அரசாங்கமா நடத்தினதும் இல்லை, ஊழல்கள் செய்ததும் இல்லை. அப்ப ஊழல்கள் செய்யாதவைகள் வந்து இப்ப இப்படி ஒன்று செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை என்று சொன்னால் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை தானே. அப்ப தாங்கள் நேரடியா வந்து அந்தந்த துறையில இருக்கிறவையெல்லாம் தோண்டி எடுக்கலாம். ஆனா என்னை பொறுத்தவரை நிச்சயமா அன்றாண்ட அரசாங்கத்துல வந்து இன்னொரு ஆறு மாதம் உடனே நாங்கள் எதிர்பார்க்கல தானே, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு நீ நோண்டி எடுக்கணும் செய்யலான்றதை அதை எந்தவித சாத்தியங்களும் இல்லை. ஏன்னா அதெல்லாம் தேடி எடுத்து கண்டுபிடிச்சு அதுகளை உறுதிப்படுத்தி என்றெல்லாம் செய்ய கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனா ஒரு கோர்வையா வந்து அமர்த்தப்படுவீங்க. இன்னொரு ரெண்டு மாசம் கிடக்குதானே அந்த மாகாண சபை, சாரி மா இது எங்கட பிரதேச சபை தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதம் கிடக்குதானே. அப்ப கையும் கணக்கும் சரியா வரைக்க க- க- கலைச்சு கலைச்சு பிடிக்க தான் அப்போ வந்து அந்த எதிர்த்து கேட்குற ஆக்கட இதுகளை விஷயங்கள் எல்லாம் வெளியால வரும்.
ஏன் சுரேசன் எந்த பாத்தீங்கள் என்று சொன்னால்
ஓ மற்றது இதுல இன்னொரு விஷயம் அண்ணா. ஓ இதுல
வங்கி கணக்குகள் அவற்றை வாகனங்கள் சொத்துகள் எல்லாம் அரச சொத்தாக்கி இருக்கிறாங்க.
அறிமுகம்
ஆமாம் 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 ஆமாம்
இப்ப இங்க அழியாக்கள்கிட்ட நடக்க போகுது சுரேசன்னா.
அப்ப கொஞ்சம்
இதுல இன்னும் ஒரு உதாரணத்தையும் சொல்லி விடுறேன். நான் ஒரு ரெயின்ல போக போறேன், சில நேரம் கட்டாயினாலும் சொல்லிவிடட்டும்.
ஆமாம் சொல்லுங்க.
அப்ப இவையில இவையில இருந்து பிரிஞ்சாக்கள் மணிவண்ணன் பார்த்திபன்
சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க.
ஆமாம்.
அவியலை பார்த்தாலே செய்த அவுட்புட்னா அது சொல்லில் அடங்காது. இதுல ஒரு எவ்வளவோ வேலை திட்டம். சரி, அன்றைக்கு கூட ஒரு ஜிஎஸ் ஓட பிரச்சனைப்பட்டு இதண்டாக்களையே மணிவண்ணன் அதுல போய் இதண்டது. இவியல் என்ன தங்களோட சுயலாப அரசியலுக்காண்டி அவையிலேயே வெளியால விட்டுட்டு இருக்கிறான். ஆனா அங்கால அவங்க செய்ததுண்ட ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் கூட இஞ்சால வெளுத்து விளங்குற சுகாஸ், காண்டீவன், இவியல் ரெண்டு கயந்திரன் கயந்திரகுமார் அஞ்சு சதவீதம் கூட செய்திருக்காயினம் என்றதை நான் நம்புறேன்.
யா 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 ஒன்றும் இல்லை தம்பி, நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது இப்ப.
சரியோ? ஆனா அவங்க ரெண்டே ரெண்டு பேர் என்ன இவங்கள இந்த பிரிஞ்சு போய் செய்ததுண்ட அஞ்சு சதவீதம் கூட இவியல் செய்யல. அப்ப அதுல இருந்தே எவ்வளவு ஒரு ஆக்கள் நெச்சா எவ்வளவு செய்யலாம்ன்றதுக்கு உதாரணத்துக்கு தான் நான் அவையலையும் ப்ரமோட் பண்ண சொல்லல, ஒரு ஆக்கள் நெச்சா எவ்வளோத்துக்கு செய்யலாம்ன்றதை சொல்றேன். அது மாதிரி என்ன இன்றைக்கு கூட நெச்சா அவற்றை எல்ஓஎல்சி ஃபினான்ஸ், எனக்கு கம்பெனின்ற பேர் வடிவா தெரியாது, அந்த கம்பெனிக்கு வர்ற மாத லாபமே இலங்கையில ஒரு கிராமத்துக்கு முழு டெவலப்மெண்ட் செய்யறதுக்கு மிச்சம் மிச்சமா காணும். சரியோ? அப்படி இருக்கிறவங்க வாழ்நாள்ல செய்ய மாட்டாங்க.
அதான் அண்ணா அந்த நிதி நிறுவனம். ஓ அந்த நிதி நிறுவனம் எல்ஓஎல்சி தான், எல்ஓஎல்சி தான் அண்ணா.
ஆஹ் சரியோ?
வன்னிக்குமரன் அண்ணா எல்ஓஎல்சி தான்.
அப்ப அந்த அந்த நிறுவனத்தின் வருமானமே நீங்கள் பப்ளிக்கா பார்க்கலாம் ஒரு இடத்துல. அந்த வருமானத்தை எடுத்து நினைச்சா ஒரு கிராமத்தை என்ன நினைச்சா தன்னிறைவு பொருளாதார முறை கிராமமா ஒரு மாதத்துல மாத்தலாம். ஆனா இவங்கள்ட்ட அப்படியான திட்டமும் இல்லை. சனத்தை பேக்காட்டி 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 ஒரு கொஞ்சம் வெளிநாட்டுல இருந்து கொடுக்குற சப்பு சப்போர்ட்டை எடுத்து அந்த காசையும் தங்களுக்குள்ள சுருட்டுறதுக்காண்டி இன்றைக்கு இனவாதத்தை கக்குற ஒரு ஆக்களா மட்டும் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்கண்ட இனவாதம் எல்லாம் கன நாளைக்கு நின்றுபடியான இதை விட எங்களுக்கு ஒரு இந்த இந்த சலஞ்சார்பில் இருக்கிறார்களுக்கு ஒரு பெட்டி பெரு வெற்றியா வரப்போற விஷயம் வந்து மாகாண சபைக்கு இவையால் ஒருமையா போக வெளிக்கிட்டாலும் இவேண்ட பக்கத்தால கயேந்திரனை கொண்டு வந்து புஷ் பண்ணுவினான், கட்டாயம் அவரைத்தான் முதலமைச்சரா விடணும்னு. இதுக்கு மிச்ச கட்சிகள் ஒன்றும் ஒத்து வராது. அதே ஒரு இவங்கள் தமிழருக்கு கிடைச்ச தலைவிதி என்று தமிழரே ஏற்றுக்கொள்ளட்டும். அந்த கருத்தை இதுல சொல்லி வர்றேன். நன்றி அண்ணா.
அந்த அளவுக்கு அவன்
மற்றது
வணக்கம் வணக்கம்
வந்தா தானே.
வெள்ளிக்குமரன் சொன்ன மாதிரி.
சுரேஷ். வணக்கம் சுரேஷ். வணக்கம் தளத்தில் தளத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கு.
வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம், சொல்லுங்க அண்ணா.
சுரேஷ், நானும் கொஞ்சம் லே லேட்டாக தான் வந்துட்டேன் இன்றைக்கு. நீங்கள் ஓகே, இப்போ நான் இறுதியாக கேட்ட கேள்விக்கு சில சரித்திர ரீதியாக நாங்கள் போய்க்கொண்டு சொல்லி சொல்லுவோம்.
ஆமாம்
வந்து அதை இவ வந்து கேட்டது வந்து இப்போ நீங்கள் கஜேந்திரகுமார் வியல்ட்ட சொத்துகள் பத்துகள் இருக்கு, இது எல்லாம் அதாவது தேர்தலுக்கு முன்னும் காட்டணும்ன்றது. இது என்னென்று சொன்னால் இது அரசாங்கத்தின் முடிவுகள். அதாவது வந்து முன்பு உங்களுக்கு தெரியும் வந்து ஸ்ரீ ஸ்ரீமாவின் அரசாங்கத்தில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குமோ அல்லது அதாவது வந்து பொது உடைமையாக்கப்பட்டது ஒரு கட்டத்தில். அது யார் செய்தது? அரசு. அரசு வந்து அரசுடைமையாக்கப்பட்டது. அரசு உடைமையாக்கியோ அல்லது அதை பொது உடைமையாக்கி பல விஷயங்கள் நடந்தது. அது நாங்கள் போய் தேவையில்லை. அப்படி ஒரு விஷயம் வந்து இனி நடக்க வேணும் என்று சொன்னால் இப்ப இவ்வளவு காலம் வந்து ரெண்டு கட்சிகளும் இருந்த பச்சை கட்சியும் நீல கட்சியும் அவர்கள் மாறி மாறி தங்கள வர்க்கத்தின் சார்பாக இருந்தது. அவர்கள் ஏற்கனவே ரெண்டு ரெண்டு அஹ், பரம்பரையின ஆட்சிக்காரரும் வந்து போதிய அளவு முத இப்ப போதிய அளவு எஸ்டேட்டுகள், போதிய அளவு மூலதனங்கள் எல்லாம் வச்சு வச்சு கொண்டுதான் இருந்த. அதோட தான் சேர்ந்து எங்கட தமிழ் கட்சியில இருந்த ஒரே கட்சியா இருந்த ஜிஜி பொன்னம்பலமண்டா என்ன செல்வநாயகமண்டா அவர்கள்ட்டும் நிறைய எஸ்டேட்டுகள் இருந்து பல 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 முதலாளிகளாக தான் இருந்த அந்த வாரிசுல வந்ததிலே ஒருவர் தான் இப்ப கஜேந்திரகுமார் பற்றி நீங்க காட்சி கொண்டிருக்கிறார். இப்ப அவர் வந்து ஏற்கனவே அங்க காட்டப்பட்டு என்னத்தையெல்லாம் காட்டினாரோ காட்டப்பட்டிருந்தாலும் இலங்கை அரச அஹ், இப்பத்த இருக்கிற அரசியல் கான்ஸ்டிடியூஷன் படி அவைகளெல்லாம் வச்சிருக்கலாம். அதை வச்சு கொண்டு தான் அவர் காட்டியிருப்பினோம். சரி, அது டாக்ஸுக்கு பதிலாக சில இதுகளை காட்டி சில இதுகளை காட்டா விட்டுருக்கணும். என்னன்னு சொன்னால் இதுல வந்து முக்கியமா அ, இப்ப வந்திருக்கிற அனு அனுர அரசாங்கம் இதுகளை என்ன செய்ய போதுண்டு அது கூடாகத்தான் வந்து அதுகளை மாற்ற மொழியை நாங்கள் இதுல கதைச்சு எந்தவித சந்தேகமும் இல்லை. அதை விட இவ தவிர்த்து ஒரு கஜேந்திரகுமார் தேசியத்துக்கும் அதுகளுக்கும் என்று சொல்லி அவர் தானாக உணர்ந்து செய்ய செய்கிறத செய்ய முடிஞ்சால் அவரோடு அவர் ஒரு நிலவராக என்னென்று அவற்றை தகப்பனுக்கு மாமனிதர் பட்டம் கொடுத்தது தெரியாது. ஆனால் இவருக்கும் வந்து ஏதாவது ஒரு மக்களால் புரிஞ்சு கொள்ளுவினாம். ஆனால் அப்படித்தான் வந்து இந்த இது நடக்கும், இந்த சிஸ்டம். இதான் நீங்கள் கடைசியாக கேட்டதுக்கு என்னிட்ட நான் சாப்பிட்டு கொண்ட பொழுது என்னுடைய முதல்ல இருந்தபடி அதை அஹ், உங்களோட பகிர விரும்பினேன். அஹ், மற்றபடி வந்து என்ன சப்ஜெக்ட் வேறு இப்போ கதைச்சு கொண்டு போறீங்களா இன்றைக்கு?
இன்றைக்கு பொது அரசியல்.
ஓகே, இதுல இதுல சுரேஷ் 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 எங்களுக்கு தேவை இது அர்ச்சுனாவின் தளம்.
ஆஹ், ஆஹ், என்னத்த நெடுகத்தான் என்னத்தை தான் கதைக்கிறது. ஓ
அப்ப அர்ச்சுனாவுக்கு நடந்ததோ அர்ச்சுனாவுக்கு எதிராக நடந்ததை நாங்கள் இங்க கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நாங்கள்
Yeah. இதுல இதுல எப்பவுமே எப்பவுமே ஒன்றே ஒன்றை தான் நான் நெடுக நெடுக உறுதியா சொல்லுவேன். அர்ஜுனா சம்ம டாக்டர் சம்பந்தமா எங்க என்னான, அதாவது தளங்கள்ல என்னான அல்ல என்று சொன்னால் பொதுவில் வேற ஒரு அரசியல்வாதிகள் எதுவும் கதைச்சாலும் அதுக்கான மறுப்பையும் அந்த மறுப்புக்கான ஆதாரங்களையும் நீங்களோ நானோ எல்லாருமே கதைச்சு கொள்வோம். அதுல எப்பவுமே எந்த நேரத்திலையும் மாற்று கருத்துமே கருத்தோ இல்லை. அதே சமயத்துல அதே சமயத்தில் டாக்டர் அர்ஜுனா வந்து இதுக்குள்ள வந்து எங்களோட கதைக்கணும், எங்களோட பேசணுமென்று ஒரு தரம் எதிர்பார்க்கவும் கூடாது, நாங்களும் எதிர்பார்க்கவும் மாட்டேன்.
சரி அது-
நான் இன்றைக்கு வரைக்கும் இந்த தளம் வந்து ஒரு மாதத்தையும் தாண்டி போகுது, ஒரு நாள் கூட, ஏன்னா டாக்டர் அர்ஜுனாவும் சில இதை கேட்டுக்கொண்டிருப்பார், ஒரு நாள் கூட நான் அவருக்கு ஃபோன் பண்ணினதும் இல்லை, ஒரு நாள் கூட ஒரு மெசேஜ் போட்டதும் இல்லை, அல்ல ஒரு காலாவது வாங்கன்னு சொல்லி நான் அழைச்சதும் இல்லை. காரணம் என்னென்றா, நான் உண்மையாக நடந்து கொள்கிறேன். நிச்சயமா உண்மையை தேடித்தான் அவருக்கு எப்போவாவது பிடிச்சா அவர் உண்மையை தேடி வரணும். நானும் அழைக்கிற எல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. நான் எந்த எங்கட சொந்த விருப்பத்தில் சிலர் சேர்ந்து தான் நாங்கள் டாக்டர் அர்ஜுனாவுக்கு வந்து நாங்கள் இந்த ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதான். எப்பவுமே அவர்கிட்ட அவருக்கான என்ன கதைக்க விடணும், கதைக்க விடுங்க, அவருக்கான ஆதரவை எப்பவுமே நாங்கள் கொடுத்து கொண்டு இருப்போம்.
ஓகே சுரேஷ் அண்ணே, ஆ சரி, இது அண்ணே இதுல ஆ, முடி ஆ, முடி
அதில் எந்த மாற்று கருத்து எந்த சந்தர்ப்பத்தை திருப்ப திருப்பவும் நான் சொல்றேன், அது மாற்று அதுகள் ஒன்றும் இல்லை எங்களுக்கு. மற்றும்படி நெடுகவும் என்னத்தை தான் நாங்கள் டாக்டரை இதுக்குள்ள காய்ச்சி கொண்டு இருக்கிறது. சில நாங்கள் வேற பொதுவான அரசியல்கள், சமூகம் சமூகம் சார்ந்த கதைகள் அதெல்லாம் கதைப்போம். எங்களுக்கென்ற ஒரு எதிர்ப்பு ஏவுகணை வந்தால் மாத்திரம் எங்கள்கிட்ட இருந்தும் திருப்ப எதிர்ப்பு ஏவுகணைகள் வரும். சில கருவாட்டு கடைகள் எல்லாம் வந்து யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டதா வந்து ஒருதலை பட்சமான யுத்த நிறுத்தத்தை மேற்கொண்டதாயும் கேள்விப்பட்ட நாங்கள், சந்தோஷம். ஆனால் அதை கட்டாயம் ஒரு கேரளா தாக்குதல்கள் அப்பப்போ நாங்கள் எதிர்பார்க்கலாம், அதில் மாற்று கருத்தும் இல்லை, ஏன்னா அது பூரணமான ஒரு இதாக இல்லை.
ஊதாறு.
ஆனால் நாங்கள் எப்போயுமே ஒரே நிலப்பாட்டில் தான் இருப்போம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மற்ற டாக்டரும் வந்து இப்போ அதையும் நாங்கள் அறிவிச்சிருவோம். டாக்டரும் வந்து இப்போ ஒரு யூடியூப் தளம் தொடங்கி இருக்கிறார், அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவர் சொல்கிற கருத்துக்கள் எல்லாம் நல்லா இருக்கும், அதையும் கேளுங்க, அதுலேயும் இதண்ணுங்க. நாங்கள் வந்து இப்போ டாக்டர் வந்து தன்னை போல இல்லாதானே, நாங்கள் தான் அவற்றை போ அவற்றை நல்ல நிலைப்பாடுகளையும் அவற்றை அரசியல்களையும் வந்து எங்களால் ஒரு வழியால் இருந்து இன்னொரு ஊடகம் எடுத்து கொடுக்க தான் அது அவருக்கு சிறப்பு, சிறப்பிலும் சிறப்பாக இருக்கும். அப்போ டாக்டர் தன்னை பற்றி நடுவே சொல்லி கொண்டு போய் அது ஒரு சிறப்பாக இருக்காது. அந்த ரீதியில் இப்படி ஒரு தளம் அவருக்கு பின்னாலே இருந்து அவரை வாழ்த்துறதுக்கு தயாராக இருக்கணும். ஆனால் அதே சமயத்தில் இப்போ என்னையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் உண்மையில டாக்டருக்காண்டி ஒரு இந்த தளத்தை நான் நடத்தி கொண்டு இருக்கிறேன். நான் வந்து பல பிரச்சனைகளை எதிர்நோக்கிறேன். நான் இலங்கையில் வந்து பெரிய பண்ணைகள், நிலங்கள் அதுலண்டு வச்சுக்கிறேன், வீடு வாசல் எல்லாம் வச்சிருக்கிறேன். அப்போ சரி, ஆனால் நான் வந்து கிட்டமுட்ட இப்போ டாக்டருக்காண்டி நான் கதை கேட்க வந்து இலங்கையில இருந்து நான் அரசியல் கட்சிகள் மாத்திரமல்ல, புலனாய்வு அர எவ்வளோ பிரச்சனைகளையும் நாங்கள் எதிர்நோக்குவோம் தனிப்பட்ட ரீதியில். நீங்கள் வடிவாக அதை விளங்கி கொள்ளணும். எங்களுக்கான உயிர் ஆபத்துகள், உயிர் அச்சுறுத்தல்கள், பயந்து பயந்து அப்படியான இதெல்லாம் நாங்கள் எதிர்கொண்டு எங்களோட வேலையில வேலையில் பிரச்சனை, வேலை பழுக்களையும் எதிர்கொண்டு தான் இந்த அரசியலை நாங்கள் டாக்டருக்காண்டி செய்யக்க. ஆனால் இப்போ டாக்டரும் வந்து அதை வடிவாக விளங்கி கொள்ளணும். இது வந்து டாக்டர் நினைக்கக்கூடாது, நாங்கள் வந்து ஏதோ காசுகள் சம்பாதி இதில் வந்து எதுவுமே வராது, ஒரு பள்ள சல்லி கூட இல்லை, அது யூடியூப் மாதிரி கூட இல்லை. இது எங்கட மன நிம்மதிக்காண்டி சந்தோஷத்துக்காண்டி கலைக்கிற ஒரு தளம். ஒரு தளம் வந்து அவரில் இருக்கிற நல்ல எண்ணத்திலேயும் அவர் எங்களுக்கு ஒரு அரசியல் தலைவராக வரணும், ஒரு முதலமைச்சராக. நம்ம சில வேளை அவர் ஒரு முதலமைச்சராக வந்துட்டேன்னு சொன்னால் நான் உண்மையிலே அதுக்கு பிறகு நான் தலை நடத்துறதுக்கு உங்கள்கிட்ட தந்துட்டு பாஸ்வேர்ட் எல்லாத்தையும் மாற்றி நீங்கள் கேட்குற ஐடியில் தந்துட்டு போயிடுவேன். அவர் ஒரு முதலமைச்சராக வரும் வரை அவருக்கு பின்னால் நிற்கணுமன்றது அவர் ஜெயிலில் இருக்க நான் எடுத்த முடிவு.
சிறையில் இருக்க அதை இன்றைக்கு வரையும் நான் அதுக்கான பின்புல இதுகளை தான் நான் ஆக்களோட கதைக்கிறது செய்கிறது, ஒவ்வொருத்தரையும் அரவணைச்சு போகிறது, வேற கட்சிக்காரரை வந்து கோவப்படுத்தாமல் நடந்து கொண்டு இருக்கிறது, இப்படியான வேலை திட்டங்கள் செய்யறக்குரிய காரணம் டாக்டர் வரணும் என்று சொல்லி. ஆனால் அதுகளையும் டாக்டர் ஒருக்கா நினைவுகளில் வச்சிருக்கணும், இதாண்டோணும். அப்பப்போ அவரால் முடிஞ்சு சொன்னால் நல்ல கருத்துக்களையும் விட வழிவிட்டு அவற்றை ஆதரவாளர்களையும் அவருக்காண்டி நினைக்கிறவர்களையும் அவர் நினைக்கணும் என்றதையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். வர சொல்லுங்க.
ஓகே சுரேஷ், என்னுடைய பார்வையில் சொல்ற இந்த தளத்தை பற்றியும் தளத்திலையும் வந்து நாங்கள் முற்றுமுழுதாக அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக இயங்கும் தளம். இந்த தளத்தில் வந்து எங்களோட முக்கிய நோக்கம் வந்து இருக்க வேணும் வந்து இன்றைக்கு அர்ச்சுனா என்ன அர்ச்சுனா என்ன செய்தார், அர்ச்சுனாவுக்கு எதிராக என்ன நடந்தது என்றதை அட்லீஸ்ட் ஒரு கடைசி குறைஞ்சபட்சம் அரை மணித்தியாலம் நாங்கள் அதை அதை தெரிந்தவர்கள். இப்போ எனக்கு ஒரு பகு ஒரு சின்ன விஷயம் தெரியலாம், ஜீவனுக்கு இன்னொரு விஷயம் தெரியலாம், ஏஜே நிலாந்தனுக்கு ஒரு விஷயம் தெரியலாம். அப்படி வந்து ஒவ்வொருத்தருக்கும் சில சில விஷயங்களை நாங்கள் கொணர்ந்து அது சாரி அது அது ரீதியாக என்ன அதை தெரிகிறதோட தான் எங்கள் எங்களோட குல தளத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் என்ன அர்ச்சுனா செய்தார், அர்ச்சுனாவுக்கு என்ன எதிராக நடக்கின்றது என்னென்று சொன்னால், நாங்கள் வந்து ஆதரவாக இயங்கும் தளம் என்று சொன்னால் அர்ச்சுனாவுக்கு எதிராக வாரது எல்லாத்தையும் முறியடிக்க வேணும். நாங்கள் எதிர் இந்த தளத்துல வந்து அதுக்கான சரியான விஷயத்தை சொல்லி அதை வந்து வெளியில போய் அந்த எதிர் ஏனென்று சொன்னால் ஒரு ஒரு குறிப்பிட்ட சில நபர்கள் எதிராக வந்து இந்த சோசியல் மீடியாவில் இதுகள் எதிரான கருத்துக்களை போடிக்க நடுநிலையா நிற்கிற ஐம்பது வீதமோ அல்லது ஒன்றுமே இதுகளோட சம்பந்தப்படாதவர்கள் அதை தூக்கி தூக்கி கொண்டு போய் எதிரான அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்தா வந்து கொண்டு போவார். இப்ப நாங்கள் ஆதரவு ஒன்று இருக்குது, ஒரு ஒரு ஆதரவு கணிசமான ஆட்கள் இருக்கிறோம், அதே மாதிரி எதிரானதுன்ற ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் இருக்கணும். எதிரானவன்ற கருத்தை முறியடிக்கிறது தான் எங்களோட முக்கியமான விஷயமா இருக்கும் இந்த தளத்துல. அதே நேரத்துல அர்ச்சுனா வந்து செய்ததை வந்து நாங்கள் போற்றி பாராட்ட வேணும். அதுதான் வந்து என்னுடைய தளம் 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 ரீதியாக.
அதைத்தானே அதுல அதுல எந்த ஒரு அதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்கள் அதில் எல்லாம் இல்லை. இப்போ இதுல என்னட்ட வந்து என்னட்ட வந்து கனவேர் வந்து இன்றைக்கு வந்து உள்ளுக்குள்ளால கேட்டுச்சு நம்ம வந்து டாக்டர் வந்து.
ஓகே, சரி.